விஜய், காவேரி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜய், நீ வந்து காவேரியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் உங்கள் கூட வரல அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன் விஜய் நீ இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு மாதிரி அப்படி டென்ஷனாக சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும், எனக்கு அங்கே வர பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. என்ன விஜய், நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தோம், இப்போ வரமாட்டேன்னு சொல்கிற. நான் ஏதோ தெரியாமல் நான் காவேரி கிட்ட டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கணும்னு கேட்டேன், எனக்கு தெரியாது நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி வாழ்ந்தீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் எல்லாத்தையும் மறந்து வந்து கூப்பிடுறேன்ல, அப்போ நீ வரணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் வரல அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா விஜய் இப்படி பேசுகிற நீ, உன்னோட கோவம் ஒன்றும் குறையவே இல்லையா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. இல்லை இல்லை தாத்தா, எனக்கு கோவம்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ அங்கே வர பிடிக்கல, நான் வந்து காவேரி கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், அவங்க வீட்லேயே நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி கல்யாணி, இதுக்கும் மேலே நீ வந்து விஜயை தொல்லை பண்ணாத, அவனுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும், சரியா? அவனுக்கா மனசு மாறும், அவன் மாறினோடனே வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா, குமரன் எல்லாருமே சேர்ந்து பார்க்குறாங்க. என்ன நீங்கள் போயிட்டு வரேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் காவேரி விஜய் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லை இல்லை, விஜய்க்கு அங்கே வர ஐடியாவே இல்லை, அதனால் கொஞ்ச நாள் விஜய் இங்கே இருக்கட்டும், அதுக்கப்புறம் விஜயே மனசு மாறி காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டும், அது வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்படியே சாரதா, குமரன் எல்லாருமே பார்க்குறாங்க. காவேரியும் அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருமா, நீ வந்து மாசமாக இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ சந்தோஷமாக இருக்கணும் சரியா? என் பேரனை பார்த்துக்கோ, அவன் அங்கே வரமாட்டேன்னு சொல்கிறான், அவனுக்கா எப்போ தோணுதோ அப்போ வரட்டும், நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிடையுமே சொல்லிவிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போகும்போது அப்படியே திரும்பி திரும்பி விஜயை பாட்டி பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏங்க விஜய் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்க, விஜயை அதுவும் அவங்க பொண்டாட்டி ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினச்சிருக்க, அதனால தான் அவனால் மனசு ஏற்றுக்கலை, கொஞ்ச நாள் விட்டு பிடிக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, விஜய் எங்கேயும் போக மாட்டான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. என்னவோங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. சாரதா பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏன்பா தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் வந்து கூப்பிடுறாங்க, இப்படி போக மாட்டேன்னு சொல்லிட்டேன், அவங்க மனசு ரொம்ப கஷ்டமாக போகிறாங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க ஒரு மாதிரி வருத்தமாக போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க தானே உன்னை வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இல்லை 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 இல்லை, எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு கொஞ்ச நாள் உங்கள் கூட இருக்கணும் போல் தோணுச்சு, அதனால தான் நான் சொன்னேன். நான் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கண்டிப்பாக தாத்தா பாட்டி கூட போய் நான் இருப்பேன், காவேரி நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே அமைதியாக இருக்காங்க. சரி நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உள்ளே போகிறாரு. பின்னாடியே காவேரியும் போகிறாங்க. போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஏய் காவேரி என்ன ஆச்சு உனக்கு, நீ ஏன் அழற அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுக்கு என் கூடவே இருக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க, தாத்தா பாட்டி ரெண்டு பேரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விடு காவேரி, அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, சரியா, கொஞ்ச நாள் கழித்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. பார்த்து அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. காவேரி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொஞ்ச நாள் அவங்களோட நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் உனக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா? தாத்தா கூட போகணும்னு நீ நினைக்கிறியா? சரி, நீ நினச்சா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே செய்யுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே நிவின் டென்ஷனாக இருக்கார். அங்கேருந்து அப்படியே யமுனா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகிறாங்க. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் சுற்றி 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 வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்க. உங்ககிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்கிறது, காவேரி மாசமாக இருக்கான்னு சொன்னேன், அப்படி இருந்தும் நீ புரிஞ்சிக்காம உங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொன்னாலா யார்கிட்ட சொன்னான்னு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்க. நீ என்னடி ஜென்மம், நீ திருந்தவே மாட்டியா? உனக்கு அறிவே கிடையாதா? உன் மூளையில் எதுவுமே கிடையாதா? என்னை போட்டு டார்ச்சர் பண்ணணுன்றதுக்காகவே என்னை கல்யாணம் பண்ணிய நீ, உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது. உன்னை ஏதாவது நான் பண்ணுறதுக்குள்ளே ஒழுங்காக மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆமாங்க ஆமாம், என்னை பார்த்தா உங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும், ஏன்னா நான் எல்லாம் கரெக்டாக கேட்குறேன்ல, அதனால என்னை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக அப்படியே யமுனா பாஸ் பேசுகிறாங்க. என்ன இப்போ சண்டை போடுறதுக்காக வந்திருக்கியா? உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாரு. யமுனா அப்படியே தடுக்கிறாங்க. ஏய் தள்ளு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்படியே யமுனாவுக்கு கோவமாக வருது. அந்த காவேரியை பற்றி பேசினா மட்டும் இவருக்கு அப்படியே கடுப்பு எங்கேருந்தான் வரும்னே தெரியல. நான் கேட்குறதுலாம் கரெக்டாக இருக்குது, அப்படி இவ்வளோ கோவப்பட்டுட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. வீட்டுக்கு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க அஜயோட அம்மா, எங்கே காவேரி விஜய் ரெண்டு பேருமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இல்லைம்மா, அவன் இங்கே வரமாட்டான்னு சொல்லிட்டான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஐயோ ஏன் ஏன் அப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நாம தான் அந்த சைன் வாங்கணும்னு நினச்சோம்ல, காவேரியை பிரிக்கணும்னு நினச்சோம்ல, அந்த கோபம் அவனுக்கு இருக்கும் போல இருக்குது, அதனால தான் நான் போய் கூப்பிட்டோம், அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நீங்கள் தான் போய் எல்லாத்தையும் சொன்னீங்கல்ல, காவேரி மாசமாக இருக்கிறது எனக்கு தெரியாது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறது எனக்கு தெரியாது அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க அஜயோட அம்மா. நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், அப்போ கூட அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இது, இதெல்லாம் உண்மையா? விஜய் வரமாட்டேன்னு சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா கேட்குறாங்க. ஆமாம்மா, அவனுக்கு ஏதோ மனசு சரியில்லை போல இருக்குது, சரி பரவாயில்ல, கொஞ்ச நாள் ஆகட்டும் வந்துடுவான், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, நம்மளை விட்டுட்டு அவன் எதுக்காக அங்கே போய் இருக்கணும், அங்கே போய் எதுக்காக கஷ்டப்படணும், அவன் ராஜா மாதிரி வளர்ந்தவன் அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கிறதுல நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. சரி விடுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அங்கேருந்து அப்படியே போகிறாரு. என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அஜயோட அம்மா. நானும் நிறைய பேசிட்டேன், தாத்தா இப்படி தான் சொல்கிறாரு, இப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு, என்னையும் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வராரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க.
குமரன் ரூமுக்கு போகிறாரு. அங்கே கங்கா இருக்காங்க. இருக்கும்போது அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பாவங்க விஜய் வீட்டுக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. கங்கா, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனால் காவேரி கூட விஜய் இருக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே நல்லது தானே. அவங்க ரெண்டு பேர் கொஞ்ச நாள் இங்கே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இருந்துட்டு போட்டுமே, அவங்கள எதுக்கு கட்டாயப்படுத்தி அங்கே அனுப்பணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, மாப்பிள்ளையை நாமளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு அவங்க தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா, எல்லா கோவமும் காவேரி பக்கம் தாங்க திரும்பும் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றையுமே கிடையாது. பாட்டி வேணால் கோவப்படலாம், ஆனால் தாத்தா புரிஞ்சுப்பார். காவேரியை தாத்தா எப்பவுமே புரிஞ்சுப்பார். நம்ம அதை பற்றி கவலையே பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க, நம்ம ரூம்லேயும் அவங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே போயிட்டு கட்டில் ஏதாவது வாங்கி போடுங்க, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க கீழே படுத்துட்ருக்காங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் கங்கா, கட்டில் இன்றைக்கி வந்துடும். நான் அங்கே போயிட்டு அந்த ரூமில் எல்லாமே கட்டில் எல்லாமே போட்டு நல்லா ரெடி பண்ணிட்டு வரேன், நீ கவலையே படாத அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரிங்க, ஏன்னா ரொம்ப வசதியாக வாழ்ந்தவர், இந்த வீட்டில் வந்து ஒரு ஃபேன் காற்று கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுவும் அப்பளம்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ரூமில் போயிட்டு இருக்கிறதெல்லாம் ஒதுக்கிட்டு அங்கே ஓரமாக இருக்காங்க. அது கூட பரவாயில்லை, எல்லாமே எனக்கு நல்லது தான், எனக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, சீக்கிரமாக எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்ன மாதிரி நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், நான் கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாமே முடிச்சு கொடுத்துருவேன், இன்றைக்கி நைட்டு அவங்க கட்டில் எல்லாமே நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரிங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்து சீக்கிரம் பண்ணிவிடுங்க அப்படின்னு கங்கா குமரன் கிட்ட.